பரளி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி புகழாரம் சூட்டப்படுகின்றன. ராமையா யாதவ், ராமையா யாதவ் அவருக்கு மரியாதை செய்யப்படுகின்றன. துண்டு மாலையை வழங்கி சிறப்பினா வந்துட்டாப்ல. பட்டணம் வந்தாச்சா? பட்டணம் பட்டணம். மதுரை மாவட்டம் ஜெமினிப்பட்டி ஆண்டி பாடகர் பலூன் ராஜா. மாடு மாடு பத்தா ரெடி ஆகிட்டு இருக்க. நான்காவது பரிசு சூர்யாவுக்கு மாடு.
திரும்ப திரும்பங்க, போட்டோ எடுக்கிறதுக்கா.
ஓர் ஓர் இருக்கு. அப்புறம் நீங்க தான் பணம் கொடுக்கணும். 20,000 பரிசு பேரை நான் வாங்கிட்டு போயிருவேன். அவர்களுக்கு வெற்றி கோப்பையை வழங்கி சிறப்பிக்கின்ற PR Ravichandran Servai Periyanayaki Amman lorry service உரிமையாளர் பரளி.
இந்த பக்கம், இந்த பக்கம் பாருங்க.
அந்த மாட்டி கொடி பரிசு பெருசுப்பட்டி கணேசனுக்கு. வெள்ளமங்கல் வாசுதேவன், பாகனேரியை சேர்ந்த தொழிலதிபர் புகழேந்தி, செம்பனூரை சேர்ந்த பசும்பொன் பாலா, சொக்கலிங்கபதி ராமகுமார், MSR Athangudi town, MSR tipper service Parali, M Ravichandran Konapatti.
அப்படியே கேமரா பாருங்க.
Jagan Devar சார்பா
கேமரா பாருங்க.
அது வாட்டுக்கு ஆளுகளுக்கு செதறிடும். கூப்பிடுங்க. உதவி அவரை பின்னாடி நிற்கார். அந்த மாட்டிற்கு வெற்றி கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்ற ஜெகன் தேவர் ஜெலியன் தேவர்.
இங்க நிக்கிறேன், வண்டிக்கு நிக்கிறேன். அப்படியே கேமரா பாருங்க.
கொடி பரிசு எழுக பரிசு அவங்களுக்கு கொடி பரிசு 1001, எழுக பரிசு 1001 வழங்கி சிறப்பிக்கின்ற அழகப்பன் நினைவாக ராஜேஷ் தேவர் மாவூர்.
அப்படியே இங்க பாருங்க. அப்படியே கேமரா பாருங்க. இங்க கேமரா பாருங்க.
அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ். எங்க சந்தோஷ காணு சேர்ந்த செல்வா, பாதரக்குடியை சேர்ந்த செல்வம் இணைந்த அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி வளர்ந்து வருகின்ற சாரதி.
இங்க கேமரா பாருங்க.
ஒன்னு அவசரம் இல்லை, சாயங்காலம் 6 மணி வரை நேரம் இருக்கு நமக்கு.